வணக்கம் நண்பர்களே. நிறைய வகையான பூச்செடிகள் வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறோம். அந்த மாதிரி வீட்டில் ஈஸியாக எளிமையாக பிகினர்ஸ் கூட வளர்க்கக்கூடிய ஒரு பூச்செடி தான் கிழங்கு வகை பூச்செடி. லில்லி வகை செடி அப்படின்னு சொல்லுவாங்க. லில்லிலையுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ரெயின் லில்லி, அதுக்கப்புறம் க்ரீனம் லில்லி, அமர்லிஸ் லில்லி, அந்த மாதிரி நிறைய லில்லி வகைகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம், தரை தோட்டத்துலேயும் வளர்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பூச்செடி தான் இப்போ காமிக்கிற க்ரீனம் லில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. க்ரீனம் லில்லின்னு காமனாக சொன்னால் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த பர்டிகுலர் வெரைட்டி பேர் வந்து க்ரீனம் லாட்டிஃபோலியம் சொல்லுவாங்க. இல்லைன்னா மில்க் வைன் லில்லி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த நல்ல ஒரு பால் கலரில் வந்து அந்த லைட் ரெட் கலர் வந்திருக்க பார்த்தீங்களா, அதனால தான் மில்க் வைன் லில்லி அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குது. இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். அந்த பச்சை இலைகளும் இந்த மில்க் ஒயிட்டில் அந்த பூக்களும் பார்க்குறதுக்கு எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இது வந்து எல்லா நேரமும் பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காது. இது வந்து இப்போ தான் சீசன், ஜூலை ஆகஸ்ட் இந்த மந்தில் தான் வந்து இதில் பூக்கள் வருது. நான் வாங்கி வச்சு கிட்டத்தட்ட 7-8 மாதம் ஆயிடுச்சு. ஒரு பல்பு தான் ஆன்லைனில் தான் வாங்கினேன், அமேசானில் தான் வாங்கினேன். இந்த பல்பு பார்த்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட சின்ன பல்லாரி சைஸ்க்கு இருக்கும். அமர்லிஸ் பல்பு மாதிரியே தான் இருக்குது. ஆனால் நான் கூட டவுட் பண்ணேன், எப்படி இதே கலர் தான் நம்ம கேட்ட கலர் தான் வருமா என்ன நினச்சேன். ஆனால் கரெக்டாக அதே மாதிரி தான் அந்த பிக்சரில் கொடுத்துருந்த அதே பூக்கள் தான் பூத்துருக்குது. இந்த செடிகளை வந்து தொட்டிகள்லையும் நடலாம், தரையில் ஸ்பேஸ் இருந்ததுன்னா தரையில் கூட நடலாம். நிறைய வளர்ந்துரும். ஒரு பல்பு வச்சாலே இப்போ வந்து நான் ஒரு 2 பல்பு வாங்கியிருந்தேன், 2 தொட்டியில் வச்சுருந்தேன், ரெண்டுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. ஆனால் இப்போ இதில் பூக்கள் இருக்குது, அதில் இன்னும் பூ வரல இன்னொரு தொட்டியில். இது வந்து ஈவினிங் தான் பூக்குது. அதுவும் பர்டிகுலராக ஒரு நல்ல இருட்டின பிறகு ஒரு 7-8 மணி வாக்கில் தான் வந்து பூக்கள் பூக்குது. காலையில் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அப்படியே அதோடைய பூக்கள் வந்து அப்படியே வாடி ஒரு மாதிரி தொங்கிடுது. நைட் டைம் தான் இந்த வீடியோ எடுத்தது. பூக்கள் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த கிழங்கு வகை செடிகளை வந்து நல்லா சூரிய வெளிச்சம் படுற இடத்துல வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த இலைகளும் நல்லா பச்சை பசேல் இருக்கும், பூக்களுமே நல்லா சீக்கிரமாக வந்து ப்ளூமிங் கிடைக்கும் நமக்கு. ஆனால் ரொம்ப ரொம்ப மொட்டை வெயிலில் வச்சிடாதீங்க. ரொம்ப மொட்டை வெயிலில் வைக்கும்போது கொஞ்சம் அந்த இலைகள் வந்து அந்த நுனி வந்து கருகல் இருக்குது. தோட்டத்தில் வந்து மரங்களுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி வைக்கும்போது நல்லா சூரிய வெளிச்சமும் கிடைக்கும், ஒரு குளுமையும் இதுக்கு கிடைக்கும். அதனால் வந்து இந்த செடிகள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சை பசேல்னு இருக்கும். இந்த செடிகள் வந்து முதல்ல வந்து மொட்டு வைக்கும்போது ஒரு ஃப்ளவர் ஸ்டாக் மாதிரி வந்து 4 மொட்டு வந்திருந்தது. முதல் நாள் வந்து இந்த 2 பூக்கள் பூத்தது. அதுக்கப்புறம் தான் இந்த 2 மொட்டுகளுமே நல்லா பெருசாகி மறுநாள் வந்து 2 பூக்கள் பூத்தது. ஆனால் முதல் நாள் பூத்த பூக்கள் வந்து சாயங்காலமே வாடிடுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ரெண்டுமே வந்து இப்போ பூத்தது, ஈவினிங் பூத்தது. சைடில் இருக்க 2 பூவுமே நேற்று பூத்த பழைய பூக்கள். அது வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு டல்லாக தான் இருக்குது. ஆனால் செடியிலே நிற்கிது, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இல்லை.
இந்த செடிகளை வந்து நடுறதுக்கு ஏற்ற மண் கலவைனா நல்லா செம்மண் கூட கொஞ்சம் கொக்கோபீட், கொஞ்சம் மணல் சேர்க்கணும். கண்டிப்பாக கிழங்கு வகை செடிகளுக்கு தண்ணி வந்து நல்லா நம்ம ஊற்றுற தண்ணி ட்ரைன் அவுட் ஆகணும் பார்த்தீங்களா? அதனால் கண்டிப்பாக ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு தொழு உரம் சேர்த்து கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு சேர்த்து வைக்கலாம். கூடவே கொஞ்சம் 2 ஸ்பூன் போன் மீல் சேர்த்துக்கலாம். இந்த செடிகளுக்கு உரமுமே வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை போன் மீல், அப்படி இல்லைன்னா ஒரு மாதம் போன் மீல், ஒரு மாதம் தொழு உரம், இப்படி மாற்றி மாற்றி கொடுத்தாலே போதும். இந்த செடிகள் வந்து ரொம்ப நல்லா வளரும். இந்த செடிக்கு வந்து பூச்சி தாக்குதல்னு பெருசாக வரல. இது நாள் வரைக்கும் என் செடியில் வரல. நான் மருந்து எதுவும் இதுக்கு ஸ்ப்ரே பண்ணவும் இல்லை. இந்த செடிக்கு வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த செடிகளை வந்து வீட்டில் ஆர்னமெண்டல் செடியாக தான் வளர்க்குறோம். இந்த செடிகளில் வந்து தேன் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய எறும்புகள் தான் இந்த செடிகளில் வருது. அந்த பூக்களில் பார்த்தீங்கன்னா நிறைய உள்ளுக்குள்ளே அந்த மகரந்தத்துக்கிட்ட நிறைய எறும்புகள் இருக்கும். இந்த பூக்கள் பூத்த உடனே ஒரு சாயங்கால நேரம் அந்த ஒரு நல்ல மணமும் இருக்குது இந்த லில்லி வகைக்கு. மற்ற லில்லிக்கெலாம் வந்து இவ்வளோ மணம் இருக்குமா என்னன்னு தெரியல. இந்த கிரீனம் லாட்டிஃபோலியமில் ஒரு மணம் இருக்குது பூத்த உடனே. இந்த செடிகள் வந்து ப்ரொபகேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. கிழங்கு வகைன்றனாலே ஒரு கிழங்கு வச்சாலே 1 இயரில் அந்த சட்டி, அதாவது அந்த தொட்டி நிறைய ஃபுல்லாக நிறைய பல்ப்ஸ்ன்னு வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். அதுலேருந்து நம்ம வந்து ரீபாட் பண்ணும்போது பிரித்து வேறு வேறு தொட்டிகளில் நடும்போது பார்டர் செடியாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா ஃபுல் கிரவுண்டில் வைக்கும்போது நல்லா கிரவுண்ட் கவர் கிடைக்கும். நிறைய ஹோட்டல்ஸ்லலாம் அந்த லான்லெல்லாம் வந்து இந்த புல் தரைக்கு நடுவுலலாம் இந்த மாதிரி லில்லி செடிகள் வந்து வச்சு விட்ருப்பாங்க. இந்த கிரீனம் லில்லி பல்பு கிடைச்சதுன்னா நீங்களும் வாங்கி உங்கள் வீட்டில் வளருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.